ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தால் இந்த காலை வேளையில உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் இன்னைக்கு நம்மளோட பேசக்கூடிய தலைப்பு, நீங்கள் பயந்த காரியத்தில் கர்த்தர் அற்புதங்களை செய்ய போகிறார். வாசிக்கலாம். சங்கீதம் 34:4 வசனத்தை வாசிக்கலாம்.
நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்கலாக்கி விட்டார்.
நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். தேவஜனமே, இந்த பயம் அப்படிங்கிறது தேவனிடத்திலிருந்து வரல, சாத்தானிடமிருந்து வந்த ஒரு தீய வல்லமை. அதனால பரிசுத்த வேதாகமத்தில் வாசிக்கிறோம், தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியே தேவன் கொடுத்திருக்கிறார். தேவஜனமே, ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு பயம் வர வேண்டிய அவசியம் இல்லை. அதே சங்கீதம் 34:10 தான் வாசிக்கிறோம், சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாக இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. இன்னைக்கு உலகத்துல பல காரியங்கள் நம்மளை பயமுறுத்தலாம். ஆனா அந்த பயப்படுகிற காரியங்களை பெரிதா நினைச்சு நம்ம கவலைப்படாம ஆண்டவருடைய சமூகத்துல அந்த பயப்படக்கூடிய காரியங்களை கொண்டு போகும்போது தேவன் அதில் ஒன்றுமே இல்லாம பயப்படக்கூடிய காரியத்திலேயே தேவன் அற்புதங்களை செய்ய அதிக வல்லமை உள்ளவர். அப்படித்தான் ஒரு காரியத்தை நம்ம பார்க்க போறோம். பரிசுத்த வேதாகமத்துல யூதா தேசத்தை அரசாண்ட 12வது ராஜா எசேக்கியா. இவர் தன்னுடைய 25வது வயதுல யூதா தேசத்துடைய ராஜாவா மாறினார். கர்த்தரை உத்தமமா தேடின 3 ராஜாக்கள்ல இவரும் ஒருவர். இவர் கர்த்தரை அதிகமா தேடினார். விக்கிரகங்களுக்கு தன் தேசத்தை விலக்கி காத்து கொண்டார். தேவனுக்கு பிரியமான பிரகாரமெல்லாம் செய்தார். ஆனா அந்த காலகட்டங்கள்ல ஜனங்கள் அதிகமாக கர்த்தரை விட்டு பின் வாங்கி இருந்ததுனால தேவன் அந்த தேசத்தை அசீரியர்களுடைய கையில ஒப்பு கொடுத்திருந்தார். அந்த அசீரியர்கள் எசேக்கியாவுடைய நாட்கள்ல மிகப்பெரிய பலத்த ராஜ்யமாக இருந்துச்சு. அந்த தேசத்தார் எசேக்கியாவுக்கு விரோதமா யூதா தேசத்தை முற்றுகை போடும் பொழுது அந்த ஜனங்களை எவ்வளவுக்கு எவ்வளவு இழிவா பேச முடியுமோ எசேக்கியாவுக்கு விரோதமா அவர்கள் பேசினார்கள். ஜனங்களுக்கு விரோதமா பேசினாங்க. அது மாத்திரம் இல்லை, 2 ராஜாக்களின் புஸ்தகம் 18வது அதிகாரத்துல நம்ம வாசிக்கும் பொழுது அந்த அசீரிய படை தளபதி, அந்த மந்திரி, அந்த இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து, யூதா தேசத்துடைய ஜனங்களை பார்த்து அந்த ஜனங்களை நிந்தையாய் பேசுகிறத நம்ம பார்க்க முடியும். அந்த ஜனங்களுக்கு விரோதமா, ராஜாவுக்கு விரோதமா, ஏன் ஆண்டவருக்கு விரோதமாகவும் அநேக விரோதமான காரியங்களை பேசுவாங்க. எசேக்கியா ராஜாவை நீங்க நம்பாதீங்க, கர்த்தர் நம்மளை விடுவிப்பாரு, கர்த்தர் நம்மளை தப்புவிப்பாருன்னு சொல்லி பொய்யான காரியங்களை உங்களுக்கு சொல்லி பொய்யான நம்பிக்கையை உங்களுக்கு கொடுப்பான்.
அதனால தயவு செய்து எசேக்கியாவை நம்பாதீங்க, கர்த்தரையும் நம்பாதீங்க, உங்க ஆண்டவர் தான் உங்களை எங்க கையில கொடுத்துட்டாருன்னு சொல்லி ஆண்டவரோட நாமத்தை தூசிச்சாங்க. எசேக்கியா ராஜாவை நிந்தையா பேசினாங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு அவங்கள நிந்திக்க முடியுமோ, அவமானமான வார்த்தைகளை பேச முடியுமோ அத்தனை அவங்கள துன்பப்படுத்தி நிந்தையான மொழிகளை பேசுறாங்க. இதை கேட்ட எசேக்கியா ராஜா தன்னுடைய ஆலயத்திலையும் தேவ ஆலயத்தில் இருக்கிற பொன் வெள்ளி, தன்னுடைய அரண்மனையில் இருக்கிற பொன் வெள்ளியை கொடுத்தும் அவங்க சமாதானமாக மாறலை. இன்னும் ஜனங்களை ஒடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த முழு தேசத்தையும் தங்களுடைய கைவசமாக மாற்ற விரும்புகிறாங்க. அப்போ எசேக்கியா செய்தது என்ன வாசிக்கலாம். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 19வது அதிகாரம் 1வது வசனம்.
ராஜாவாகிய எசேக்கியா அதை கேட்டபோது தன் வஸ்திரங்களை கிழித்து இரட்டு உடுத்திக்கொண்டு கர்த்தருடைய ஆலயத்தில் பிரவேசித்து.
இதை எசேக்கியா ராஜா கேட்ட உடனே, அந்த காலத்தில் உபவாசம் எடுக்கக்கூடிய ஜனங்க தங்களுடைய உயர்ந்த வஸ்திரங்களை கலட்டி சாக்கு போன்ற சணல் நூல் போன்ற ரட்டை உடுத்தி கொள்வார்கள். உடுத்தி இப்ப ஆலயத்துக்கு போகிறார். அவர் செய்கிற அடுத்தடுத்த காரியங்களை வாசிக்கலாம். அதே அதிகாரம் 14வது வசனத்தை வாசிக்கலாம்.
எசேக்கியா ஸ்தானாபதிகளின் கையிலிருந்து நிருபத்தை வாங்கி வாசித்த பின்பு அவன் கர்த்தரின் ஆலயத்திற்கு போய் அதை கர்த்தருக்கு முன்பாக விரித்து.
அந்த அசீரியர் இவங்களுக்கு நிரூபங்களை அனுப்புறாங்க. உங்களால ஒண்ணுமே முடியாது, கர்த்தர்னால முடியாது, உங்க தேசத்தை என் கையில கொடுத்துருங்கன்னு சொல்லி அந்த நிருபத்தை எடுத்துட்டு போய் ஆலயத்துல ஆண்டவருடைய காதுகள் கேட்கும்படி அதை வாசிக்கிறார். ஆண்டவரே, பகைவர்கள் இப்படி எழுதியிருக்காங்கப்பா, உங்க நாமத்தை தூசிச்சு எழுதியிருக்கிறாங்க, எனக்கு நியாயம் செய்யுங்கன்னு சொல்லி அவர் உபவாசம் பண்ணி ஜெபிக்கிறார். 19வது வசனத்தை வாசிக்கலாம்.
இப்போதும் எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, நீர் ஒருவரே தேவனாகிய கர்த்தர் என்று பூமியின் ராஜ்யங்கள் எல்லாம் அறியும்படிக்கு எங்களை அவன் கைக்கு நீங்கலாக்கி இரட்சியும் என்று விண்ணப்பம் பண்ணினான்.
பகைவர்கள் நாட்டை சுத்தியாச்சு. இவர் காணிக்க கொடுக்கிறாரு, அவங்க சமாதானமாகல. எவ்வளவுக்கு எவ்வளவு அவமானப்படுத்த முடியுமோ அவமானப்படுத்துறாங்க. அவங்களுடைய ராஜ்யம் மிக வல்லமையா இருக்கு. முழுக்க தேசத்தை தன் ஜனங்களை அவங்களுடைய வசமா திருப்பி கொண்டிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில எவ்வளோ பெரிய பயம் அந்த ராஜாவுக்கு இருந்திருக்கணும். ஏன்னா எதிரிகளுடைய கையில இவர் மாட்டுனாங்க அப்படின்னு சொன்னா என்ன வேணா செய்வாங்க, இவருடைய ஜீவனுக்கு உத்தரவாதம் இல்லை. அந்த சூழ்நிலையில நிற்கிற எசேக்கியா கர்த்தரை முறுமுறுக்கலை, குறை சொல்லலை, ஆண்டவர் விட்டு பின்வாங்கலை, குறுக்கு வழிகளை யோசிக்கல. மாறா நீர் ஒருவரே ஜீவனுள்ள தேவன் என்று பூமியின் குடிகள் அறியும்படிக்க.
அந்த சூழ்நிலைகள் எதிர்மறையா இருக்கும் பொழுதும் தன் விசுவாசத்தை விடல. இந்த ஜெபம் அவர் பண்ணுகிறார். கர்த்தர் கைவிட்டாரா அப்படின்னு சொன்னா தேவஜனமே, சூழ்நிலைகள் சாதகமா இருக்கும்போது நீங்க ஜெபிக்கிறத விட சூழ்நிலைகள் எதிர்மறையா இருக்கும் பொழுது உங்க விசுவாச ஜெபத்துக்கு உடனே தேவன் பதிலை அனுப்புவார். நடந்ததை வாசிக்கலாம். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 35வது வசனத்தை வாசிக்கலாம்.
அன்று ராத்திரியில் சம்பவித்தது என்னவென்றால், கர்த்தருடைய தூதன் புறப்பட்டு அசீரியரின் பாளையத்தில் 1,85,000 பேரை சங்கரித்தான். அதிகாலமே எழுந்திருக்கும் போது இதோ அவர்கள் எல்லாரும் செத்த பிரேதங்களாக கிடந்தார்கள்.
எசேக்கியா ஆண்டவருடைய ஆலயத்துல போய் ஜெபிக்கிறாரு. அந்த அசீரியர் நினைக்கிறாங்க, எங்களை ஒன்றும் செய்ய முடியாது, உங்க ராஜாவால உங்க ஆண்டவர்னால உங்களை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லி சவால் விட்டாங்க. ஆனா அன்று ராத்திரியே தேவன் அவருடைய தூதனை அசீரியருடைய பாளையத்துல அனுப்பி அன்றைய தினத்துல ஒரு தேவதூதன் அடிக்க 1,85,000 பேர் செத்த பிரேதங்களாய் மாறுகிறார்கள். தேவஜனமே, கர்த்தருடைய வல்லமைக்கு முன்பாக நிற்கத்தக்கவன் யார்? 36 வாசிக்கலாம்.
அப்பொழுது அசீரிய ராஜாவாகிய சனகெரிப் பிரயாணப்பட்டு திரும்பி போய் நினிவேயில் இருந்துவிட்டான்.
அப்ப ராஜா புறம் முதுகு இட்டு தன் தேசத்துக்கு ஓடுகிறார். அடுத்த வசனத்தை வாசிக்கலாம். அவன் தன் தேவனாகிய நிஸ்ரோகின் கோவிலிலே பணிந்து கொள்ளுகிற போகுது. அவன் குமாரராகிய அத்தரமலேக்கும் சரேத்சேரும் அவனை பட்டயத்தினால் வெட்டி போட்டு அரரா தேசத்திற்கு தப்பி ஓடி போனார்கள். அவன் குமாரனாகிய எசரத்தோன் அவன் பட்டத்திற்கு வந்து அரசாண்டான். அசிரிய ராஜா என்னை எதிர்க்கிறக்கு யாருமே இல்லை, நீங்கள் ஆராதிக்கிற ஆண்டவர் என் கையிலிருந்து உங்களை விடுவிக்க முடியாதுன்னு சொல்லி சவால் விட்டாரு. தேவஜனமே, இந்த அசீரிய ராஜாவுக்கு எதிரிகள் வெளியிலிருந்தெல்லாம் வரல, அவருடைய 2 குமாரர்களே அவருக்கு விரோதமாக எழும்பி பட்டயத்தினால் கொன்று போட்டார்கள். தேவஜனமே, தேவனுக்கு விரோதமா நிற்கத்தக்கவன் யார்? உங்க சூழ்நிலைகள் எவ்வளவு வேணா பயங்கரமா இருக்கலாம், உங்களை பயமுறுத்தலாம். ஆனா அந்த சூழ்நிலைகள் பயமுறுத்திக்கிட்டு தான் இருக்கும். அது ஆண்டவரோட சமூகத்தில் கொண்டு போகும்போது பயங்கரமான சூழ்நிலைகளை தேவன் சாதாரணமாய் மாற்றி கொடுப்பார். தேவஜனமே, இந்த தேவ செய்தியை பார்க்குற உங்களை கூட இன்னைக்கு அநேகம் பிரச்சனைகள் பயமுறுத்தலாம். ஆண்டவரோட சமூகத்தில் இந்த வாக்குத்தத்தை சொல்லி ஜெபிங்க. நான் கர்த்தரை தேடினேன், அவர் என்னுடைய எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி என்னை ரட்சித்தாருங்கிற வசனத்தின் பிரகாரம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே உம்மை நோக்கி கூப்பிடுறேன், எனக்கு விடுவீங்க, என்னை ரட்சிங்கன்னு சொல்லி ஜெபிங்க. எல்லா சூழ்நிலைகளையும் தேவன் தப்புவித்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, கர்த்தர் எங்களோட பேசின நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி ராஜா.
இன்னைக்கு எங்களுடைய வாழ்க்கையில கூட பல தேவைகள் எங்களை பயமுறுத்தது. பல மனுஷர்கள் எங்களுக்கு விரோதமாக எழும்பும் போது நாங்கள் பயப்படுகிறோம். தகப்பனே, உங்க சமூகத்துல சிறிய காரியமோ பெரிய காரியமோ உங்க பாதத்துல கொண்டு வந்து வைக்கிறோம்ப்பா. இந்த தேவ செய்தியை பார்க்குற ஜனங்களுடைய வாழ்க்கையில கூட வறுமை பயமுறுத்தலாம், தரித்திரம் பயமுறுத்தலாம், வேலை இல்லாத சூழ்நிலை பயமுறுத்தலாம், தொழிலில் காணப்படக்கூடிய போட்டிகள் பயமுறுத்தலாம், திருமண உறவுகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பயமுறுத்தலாம், குழந்தைகளோட எதிர்காலத்தை நினைச்சு பயந்துருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி, தேவன் தாமே உங்க கையில கொண்டு வந்து கொடுக்குறோம். ஆண்டவர் உங்க கையில கொடுக்குறோம். அந்த எசேக்கியா உங்க கையில அப்பா தகப்பனை கொடுத்தது போல உங்க சமூகத்துல கொண்டு வருகிறோம். அந்த எல்லாருடைய பிரச்சனைகளையும் பிள்ளைகளப்பா தேவஜனங்கள் என்னென்ன தேவைக்காக ஜெபிக்கிறாங்களோ எல்லா பிரச்சனைகளையும் இன்னைக்கு ஒரு அற்புதத்தை பார்க்கட்டும். கிருபை செய்யுங்க. எல்லாம் வல்ல இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நீங்கள் ஆராதிக்கிற தேவன் உங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். ஆமென். God bless you.